Ayngaram Promoter சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது one point five zero acre on road லேண்டுங்க. எங்கே சேலுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அன்னூர் to மேட்டுப்பாளையம் ரோட். எக்ஸாக்டாக சொல்லணும்னா குமரன் குன்று பஸ் ஸ்டாப்புங்க இது. இது வந்து ஊரை ஒட்டியே வரும். வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். தென் திருப்பதி நாலு ரோட்ல இருந்து இந்த இடம் மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். லைக் நில வாடகை விடலாம், hotel, bakery, godown, warehouse, school, இது மாதிரி எக்ஸட்ரா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் நீங்கள் எங்கள் இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எங்களே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ ஏக்கருங்க. இந்த இடம் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. லேண்டோடைய ஃப்ரண்டேஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா முந்நூறு அடியில் வருதுங்க. இங்கே ரோடோடைய வித்து வந்து பார்த்தீங்கன்னா எண்பது அடியில் இருக்குங்க. இப்போது ரெண்டு வழி சாலை பண்ணிட்டாங்க. பெர் ஏக்கர் வந்து சிக்ஸ் க்ரோஸ் வருதுங்க. இந்த அமௌண்ட் கூட ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். நல்ல டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியா. நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். லேண்ட்மார்க் வந்து பார்த்தீங்கன்னா குமரன் குன்று பஸ் ஸ்டாப் டெம்பிள். இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிருக்கும் ஸ்க்ரீனில் தர இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.